Hi friends, welcome to Nadhi vlog. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீடியோ ஒன்று இன்றைக்கி காலையில் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தைப்பூச விரதத்தை பற்றி தான். என்னால் லாங் வீடியோவாக போட முடியல, அதனால தான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்ருக்கேன். குழந்தையும் கவனிச்சுட்டு போடணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. எல்லோரும் மன்னிச்சிடுங்க. தைப்பூச விரதத்தை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய கண்டினியூஸ் தான் போட போகிறேன் நான். தைப்பூச விரதம்னாக்கா வந்து எல்லோரும் எப்படி கும்பிடுவாங்கன்னா, பெரும்பாலும் முருகருக்கு வந்து பிடிச்சதுன்னு சொல்லலாம், அவர் விரும்புகிறதுன்னு சொல்லலாம், காவடி எடுக்கிறதுங்க. காவடி வந்து விதவிதமாக எடுப்பாங்க. எங்கள் ஊர் சைடில் நாங்கள் எடுக்கிறது வந்து புஷ்ப காவடி தான். நான் எங்கள் ஊர் சைடில் பால் காவடி, அதாவது நாங்கள் இருக்கிறது திருத்தணி, திருத்தணி பக்கத்தில் தான் இருக்கோம். அந்த திருத்தணி முருகருக்கு எடுத்துகிட்டு போகிறது வந்து புஷ்ப காவடி தான். ஏன்னா அவருக்கு வந்து அதிகமாக அவருக்கு வந்து இது பண்ணுறது வந்து புஷ்பாஞ்சலி தான் பண்ணுவாங்க, புஷ்ப அர்ச்சனை அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதனால் வந்து புஷ்ப காவடி தாங்க நாங்கள் எடுத்துகிட்டு போகிறது. சென்னையிலேருந்து வரவங்க ஒரு சிலர் வந்து மயில் காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. பார்த்துருக்கேன் அதை நான் கோயிலுக்கு போகும்போது மயில் காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. காவடியிலே வந்து விதவிதமாக எவ்வளோ எக்கச்சக்கமாக இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். அது அன்னைக்கு வந்து இப்போது ஆடிக்கிருத்திக்கு எடுக்காதவங்க, கார்த்திகை தீபத்துக்கு கார்த்திகை கிருத்திக்கு எடுக்காதவங்க, தைக்கிருத்திக்கு காவடி எடுக்காதவங்க எல்லாருமே வந்து நம்ம வந்து தைப்பூசத்துக்கு கம்பல்சரி தைப்பூசத்துக்கு காவடி எடுக்கலாம். ஏன்னா அவருக்கு பிடிச்சது அதுதான். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா அன்னதானம் பண்ணலாங்க. அன்னதானம் பண்ணுறது வந்து தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. நம்மளால் முடிஞ்சது நிறைய இல்லையனாலும் கொஞ்சமாக, அதாவது ஒரு 5 பேருக்காச்சு, குறைஞ்சது ஒரு 5 பேருக்கு ஒரு காலையில் டிஃபன் என்ன ஒரு 4 இட்லி ஒரு வடைன்னு வச்சுக்கோங்களேன். 5 ரூபா. அதாவது நம்ம நல்ல ஹோட்டலில், பெரிய ஹோட்டலில் வாங்கலைன்னா கூட கையேந்தி பவன்லலாம் நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக தான் இருக்குங்க, சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. பெரிய ஹோட்டலில் சமைக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்கள்ல நல்லா தான் இருக்குது. அப்படி கணக்கு பண்ணோம்னா கூட 6 6 5 30, ஒரு ஆளுக்கு 30 ரூபா செலவாகும். இல்லை 50 ரூபா கூட போட்டுக்கோங்களேன், ஒரு ஆளுக்கு 50 ரூபா செலவாகுது. 5 பேருக்கு 250 ரூபா. அன்றைக்கி ஒரு நாளைக்கு தானே செலவு பண்ண போகிறோம், எவ்வளோ செலவாகுது. அன்னதானம் வந்து நல்ல ஒரு பெரிய இதுங்க அது. அதாவது எனக்கு தெரிஞ்சு அது ஒரு என்ன சொல்கிறது, பெரிய ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். அந்த மாதிரி அன்னதானம். அதே மாதிரி காவடி எடுக்கிறதும் அந்த மாதிரி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து பௌர்ணமி, அதாவது அன்றைக்கி ஈவினிங்கே ஸ்டார்ட் ஆகிடுது பௌர்ணமி. தைப்பூசமும் வந்து பூச நட்சத்திரம் வந்து இன்றைக்கி ஈவினிங், அதாவது திங்கக்கிழமை ஈவினிங் ஸ்டார்ட் ஆகிடுது, செவ்வாய்க்கிழமை ஈவினிங் முடிஞ்சிருது. அதுக்கு செவ்வாய்க்கிழமை நைட்லேருந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது.
புதன்கிழமை ஈவினிங்லேயே பௌர்ணமியும் முடிஞ்சிருது. அதாவது பௌர்ணமியை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நாளைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை ஈவினிங்கே வந்து நைட்டே வந்து மலைக்கு, திருத்தணி மலைக்கு நாங்கள் அப்படி தாங்க போக போகிறேன். நான் அதனால தான் திருத்தணின்னு சொல்லிட்டேன். அவங்கவுங்க ஊர் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு, முருகர் கோயிலுக்கு போயிட்டு, மலை மேலே இருக்கிற கோயில் போனீங்கனாக்கா நல்லா பார்க்கலாம் பௌர்ணமி நிலாவை. நம்ம முருகரையும் பார்த்துட்டு பௌர்ணமியும் பார்த்துட்டு வரலாம். நான் வந்து நாளைக்கு ஈவினிங் தான், அதாவது ஈவினிங்னா ஒரு 7 மணி போல் தான் போக போகிறேன். நான் நைட்டில் தான் போக போகிறேன். போயிட்டு முருகரையும் பார்த்துட்டு பௌர்ணமியும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் நைட்டில் போக போகிறேன். நான் வந்து ஒரு நாள் விரதம் தாங்க இருக்க போகிறேன். யார் யாரெல்லாம் எப்படி விரதம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முருகர்கிட்ட மனமுருகி வேண்டனா முடியாதது எதுவுமே கிடையாதுன்றது தான் என்னுடைய நம்பிக்கை. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, என் நம்பிக்கைங்க அது. என் நம்பிக்கையை பொறுத்து தான் நான் சொல்கிறேன். நான் இது வரைக்கும் எவ்வளோ பெரிய எவ்வளோ ஒரு இது கஷ்டத்தில் இருந்தோ, ஒரு ரொம்ப ஃபீல் பண்ணுற டைம்லலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, நேராக கிளம்பி மலைக்கு போயிடுவேங்க. மோஸ்ட்லி போகிறது காலையில் டைமில் தான் போவேன் நான். அந்த ஒரு 1 ஹவர் வந்து வெயிட்டிங்கே 1 ஹவர் இருக்கும். அந்த 1 ஹவரே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஃபுல்லாக ரிலீஃப் ஆகி நான் அந்த இடத்துலேருந்து ரிட்டன் வரும்போது ஒரு சந்தோஷமாக வருவேன். என் ஹஸ்பண்டும் என் பசங்களும் சொல்லுவாங்க, உனக்கு இங்கே வந்தாலே வந்து எல்லாமே மறந்துடுறே நீ, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறம்மா நீங்கள் அப்படின்வாங்க. அதாவது கஷ்டன்றது தீர்ந்துடுச்சுன்னு சொல்லலை, அது எனக்கு அதை அந்த கஷ்டத்தை வந்து மறக்கிறதுக்கான ஒரு வழியை அவர் கொடுக்குறாரு எனக்கு. Okay friends.